நான் ஒரு அரசியல்வாதி. என்னை பத்தி தெரியாதவங்க இந்த ஸ்டேட்ல யாருமே இருக்க முடியாது. ஏன்னா என் பேர் அடிக்கடி பேப்பர்ல வந்துட்டு இருக்கு, டிவியில வேற என் ஃபிகரை எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருக்காங்க.
சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த நடிகை குஷ்பு தான் ராஜினாமா செய்தது எந்த அழுத்தத்தின் காரணமாகவும் கிடையாது என கூறியிருக்கிறார்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
லைட்டா காத்தடிக்கிற மாதிரி இருக்குது, மரமெல்லாம் அப்படிக்கா இப்படிக்கா அசைது, பூவெல்லாம் அதுவாவே உதிருதுடா. அப்படின்னா ஹீரோயின் வரப்போறான்னு அர்த்தம்.
கட்சி சப்போர்ட் பண்ணிட்டு பிரதமர் சப்போர்ட் பண்ணிட்டு என்னால் வந்து அதில் ஈடுபட முடியல. ஸோ I think இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். ஸோ இப்போ முழு மனசோட கட்சி சார்பாக எங்கெல்லாம் குரல் கொடுக்கணும், எந்தெந்த இடத்துக்கு போகணும், அது எல்லாமே கட்சி சார்பாக நான் இனிமேல் இறங்க போகிறேன்.
அந்த அறிவு கிட்ட மூதேவி.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதான் சொன்னேன், ஒரு பேரம் பேசிட்டு இது கொடுத்தாது அதுன்னு அப்படி என்னைக்குமே கிடையாது. கட்சி நம்பி பிரதமர் நம்பி நம்ம இங்க வந்திருக்கோம். ஸோ பாஜக மாதிரி ஒரு மிகப்பெரிய கட்சி நம்ம வந்து அது கடந்த 10 ஆண்டுகளாக நம்ம பார்த்தீங்கன்னா பாரத தேசம் வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு.
எனக்கு தற்புகழ்ச்சி எல்லாம் பிடிக்காது. அதாவது டேய் நாயே, இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கா நான் வந்திருக்கேன். உன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன்? வாயை திறந்து சொல்றா என்ன?
நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு உரையாற்றும் போது எவ்வளோ விஷயங்கள் அவர் பேசியிருக்கிறாரு.
அங்கு மீட்பு பணியின் போது ராணுவம் நிர்மாணித்த பெய்லி பாலத்தில் நடந்து சென்று
இந்த நிலையில் சூரல்மலையில் போடப்பட்ட தரைப்பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது.
நம்ம தாதா ஒரு பாலத்து மேல காலை வச்சாரு, அந்த பாலமே இடிஞ்சு போச்சு.
ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு நாடு முன்னேறணும், இன்னைக்கு நாளைக்கு நம்ம நாடு எப்படி இருக்க போகுதுங்கிறது முக்கியம் கிடையாது. 2047ல நம்ம நாடு வந்து எந்த அளவுக்கு ஒரு பிக்கெஸ்ட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி மட்டும் இல்லாமல் the most powerful கண்ட்ரியாக இருக்கணும், அதுக்கான மாற்றங்கள் எப்படி கொண்டு வர முடியும், அதுக்கான பேச்சு இன்னைக்கு நம்ம பிரதமர் பேசுனதை நம்ம பார்த்துருக்கோம்.
மோடி எல்லாம் கெட்டுவாரு, ஊழல்னால 2047க்குள்ள கெட்டுனது காணாம போயிரும்.
தம்பி, நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறது காதுக்கு ரொம்ப தித்திப்பா இருக்குது கண்ணு.
நம்ம நாடு முன்னேற்றம் அது மட்டும் தான்.
அந்த ஆள முதல்ல வெளியே வர சொல்லியா? இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறான் அந்த ஆள.
யோ பெரியவரே, அந்த நாய் முதல்ல வெளியே வர சொல்லு. தொடப்பக்கட்ட பீகிற மாதிரி பொரட்டி பொரட்டி அடிக்கணும்.
நான் முன்னேறி என்ன பண்ண போறேன்? நம்ம நாடு முன்னேறினாதான் நம்ம பசங்க அவங்களுடைய அடுத்த ஜெனரேஷன் முன்னேற முடியும். ஸோ அதுக்கான வேலைகள் இப்போ இருக்கு.
இது இந்தியால இருந்து வந்திருக்கிற ஒரு வினோதமான கேஸ். தலையில இங்க பலமா அடிபட்டதால இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துட்டான்.
26 சட்டமன்ற தேர்தல் விதமாவே.
ஐயோ,
ஸ்மைல்.
ராஜினாமா பண்ணீங்களா?
ஐயோ, ஆரம்பிச்சிங்களா? 26 அடுத்தது என்ன நடக்க போகுது எனக்கே தெரியல. ஸோ இன்னைக்கு தான் வந்திருக்கேன் கமலாலயத்தில். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இந்த மாதிரி ஒரு சுதந்திர தினம் கொண்டாடுறதுக்காக 1.5 வருஷம் கழிச்சு நான் வந்து கமலாலயத்துக்கு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கேவலம் இப்படி அரசியல் பண்ணி பொழைக்கக்கூடிய புரோக்கர் தொல்லை கொண்டாந்து விட்டேடா.
அண்ட் அந்த தேசிய கொடி ஏற்றும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா அண்ணாமலைஜி ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு தான் நான் இன்னைக்கு பார்த்தேன், அதுவும் கமலாலயத்துல. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரும் சந்திக்கும் போது.
மீண்டும்
ஐயோ, எனக்கு சத்தியமா தெரியல. நான் ரிசைன் பண்ணியிருக்கேன். நீங்க ரிசைன் பண்ணுங்கன்னா யாருமே என்கிட்ட சொல்லல.
யார் யாது கேட்கிற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல. யார் அது? Who is the black sheep?
ஆனா ரெசிக்னேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடியே நான் வந்து பேச ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா NCW அந்த பொசிஷன்ல இருக்கும்போது என்னால் வேலை செய்ய முடியல. ஸோ அதனால தான் நான் அப்போவே வந்து நட்டாஜி கிட்டேயும் சந்தோஷி கிட்டேயும் அண்ட் அமித்ஷா அவர்கள்கிட்டயும் நான் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன். நட்டாஜி சந்தோஷி நேராக பார்த்து நான் பேசினேன். அப்போவே சொன்னேன் கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள்ள.
இப்போ போன வருஷம் போன மாதம் நான் போய் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டேன். சரி இப்போ கொடுங்கன்னா சொன்னாங்க. ஸோ நான் போன மாதம் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டேன். நேற்று தான் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு மாசம் கழிச்சு தான் அவங்களே ரெசிக்னேஷன் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க.
தேசிய தலைவர்கள் ஏதாவது அறிவுறுத்தல்கள் ஏதாவது கொடுக்க?
நீங்க இப்போ பொறுப்புல இருந்து ராஜினாமா செய்த போது தேசிய தலைவர்கள், பாஜக தேசிய தலைவர்கள் ஏதாவது உங்கள்கிட்ட பேசினாங்களா?
இல்லையே, அவங்களுக்கு தெரியும் நான் ராஜினாமா பண்ண போறேன் நான் தெரியும். ஏன்னா ராஜினாமா கடிதம் கொடுக்கும் போது நான் சொல்லி தானே கொடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் என்கிட்ட பேசணும்னா அவசியமே கிடையாது.
இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது, வேற யாருக்கிட்டயாவது தான்.
என்ன என்ன ஐட்டங்களோ திறந்து பார்த்தால் தெரிந்து விடும்.
கேக்குறேன் சீமான், நீங்க முதலமைச்சர் ஆகிற ஆசையில தான் கட்சி ஆரம்பிச்சீங்களாமே, அப்புறம் என்னடா முச்சந்தில் நின்று கத்திட்டு சாகிறதுக்காடா கட்சி ஆரம்பிச்சேன் நானு? கட்சி ஆரம்பிச்சேன். ஒரு கேள்வியை உன்னிடத்துல வைக்கிறத பாரு. இதை
நம்மளுக்கு வர்றத பூரா இவன் வாங்கிக்கிறானே, யாரு பெத்த பிள்ளையோ.
திருச்சி எஸ்பிக்கு மென்ஷன் போட்டு, சாரே எஸ்பிக்கு நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பே தயவு செய்து இறந்து விடுங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறார்.
யாரா அந்த பிச்சைக்கார பசங்க?
நாம் தமிழர்ல இருந்து
என்ன பிரச்சனை உனக்கு? சொல்லுப்பா, என்ன பிரச்சனை?
ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறார்.
செத்துரு, இந்தா சாப்பிட்டு சாகு, நாங்க ஆட்சிக்கு வர போறோம் அப்படின்னு.
மூளை இல்லாதவனே, ஏடுற
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? உன்னெல்லாம் போலீஸ்ல தானே பிடிச்சு கொடுக்கணும்.
எங்கள் அண்ணா சொன்னாலும் கேட்க மாட்டோம்.
ம்
எங்கடா இருந்தானுங்க இவனுங்க? ஐயோ
சீமானே வேணாம், அவங்கள ஒண்ணும் பண்ணாத அப்படின்னு சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டாங்க.
ம் அப்படின்னாலும் கேட்க மாட்டோம். ம்
நீங்கள் தவறினாலும், அதாவது நீங்க சாக மறுத்தாலும்
ம் அதாவது ஜெயந்தன் படையணி தான் வந்து புலிகள் அமைப்புக்குள்ள வந்து கட்டளைக்கு இது தலைமை கட்டளை.
கட்டுப்படாது.
கருணா தான் அதுக்கு வந்து லீடரு.
ஓ ம்
அது மாதிரி வந்து அவர் அந்த படையணி மாதிரி இவர் இருக்காரு Karikalan.
If you have any doubt, come to my room.
ம் பேர் பாருங்களேன், கரிகாலங்கிறவன் பேரு வேற.
கண்ணே.
அந்த மண்ணை வந்து கால் எரிஞ்சு போயிருங்கிறதுனால ஒரு காரண பெயர் அது.
அதை புரிஞ்சுக்கணும்.
இங்க கரிகாலன் கால் கருப்பா இருக்கிறவன் கரிகாலனடா. கரிகாலன், இளந்திரையன், சோழ தூதுவன் இப்படிலாம் பேரை வச்சுக்கிட்டு ஆளை பாத்தீங்கன்னா பரிதாபமா இருக்காப்புல.
உன்னை எல்லாம் அமனக்கட்டையா விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
எங்க இருந்து புடிச்சு
அவனை ஏதோ ஒட்டு பீடிக்கு துண்டு பீடிக்கு பொறுக்கிட்டு வந்த கூட்டம் வந்த மாதிரி தெரியுது.
எனக்கு இவன் தானா, எனக்கு இவன் அப்பனா இருக்க வாய்ப்புண்டு.
அதான் இவன் கையில எப்படி முதல்ல மொபைல் கிடைச்சிச்சு?
இவன் பையன் அதாவது 15-16 வயசுல பள்ளிக்கூடம் போகாம உட்கார்ந்துட்டு நாம் தமிழர் வீடியோ பார்த்து இந்த வேலையை செய்வதற்கு வாய்ப்புண்டு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
இந்த ஆளை புடிச்சு கொண்டு வந்து,
இல்ல, அதுவும் எஸ்பியோட சந்ததிகள் உங்களுடைய
நீங்க தப்பிச்சாலும் உங்களை கூட விட்டுருவோம். ஏன்னா நாங்க ஆட்சிக்கு வர்றது கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆனாலும் ஆகலாம், ஆனால் உங்கள் சந்ததிகளை விட மாட்டோம்.
ம் ம்
நமக்கு எதிரி இருக்கக்கூடாது. இருந்தான்னா அவன் எதிர்க்க கூடாது, எதிர்த்துட்டான்னா அவனுக்கு எதிர்காலமே இருக்கக்கூடாது.
ஏண்டா ஒரு போலீஸ் IPS அதிகாரிய சந்ததிகளை பழிவாங்குவோம்னு சொன்னீங்கன்னா
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல? டேய் வருவி இல்ல வா, அப்ப வச்சுக்கிறேன் உன்னைய.
இல்லைங்க, இதுல வந்து இப்ப சீமான் வந்து மயிரே போச்சுன்னு போயிடுவான். இது பாருங்களேன், இந்த வழக்குல பாருங்களேன், கண்டுக்காம போயிடுவான்.
ஐயா சாமி எழுந்துருங்கோ.
என்ன டேய், இப்பெல்லாம் பிச்சைக்காரங்க வீட்டுக்குள்ள வந்து பிச்சை கேட்கற அளவுக்கு ஆயிட்டீங்களா?
இதே மாதிரிதான் இந்த கிரிக்கெட்டுக்கு சிஎஸ்கேக்கு எதிராக வந்து போராட்டம் பண்றோம்னு சொல்லி போராட்டம்.
என் போட்டாவை போட்டு திரள் நிதியும் வசூலிக்க முடியாதுங்க.
இதுக்கு பேர் எங்க அப்பத்தா சொல்லுவோம் அடிக்கடி, இதெல்லாம் தாண்டா பேராண்டி கால கொடுமை அப்படின்னு புடிச்சிருந்தா அனுபவிச்சுக்கிற வேண்டியது.
இவனுக்கு காசு போட மாட்டாங்க.
என்ன அது போய் இப்போ சீமான் அண்ணன் சீமான் இருக்காருன்னு சொல்லி தைரியத்துல போய் போலீஸை வந்து குத்திட்டான்.
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன, இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இது ஒரு கேவலம்.
அவனை கண்டுக்காம விட்டாங்க, என்னமோ பண்ணிங்கன்னு போயிட்டாங்க. அவன் கடைசியில வந்து வீட்டுல போலீஸ் தேடுது, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போக முடியல, எங்கேயும் போக முடியலன்னு சொல்லி கடைசியில பழனியில பிச்சை எடுத்துட்டு இருந்தேன்.
யோ, நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ. உன்னைய மாதிரி ஒரு 4 பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
யாருமே இல்லாம இந்த மதன்கிறவன் கடைசியில வரும்போது வலிக்கு விழுந்து கை உடைஞ்சு அப்புறம் போட்டா போட்டாங்க.
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
இல்ல, இதுக்கு முன்னாடி என்ன டொக்கமோ கம்பெனி ஓனரா இருந்தாரா?
ஏதோ இருந்தேன். ஆனா
பழனியில பிச்சை எடுத்துட்டு இருந்தா புடிச்சாங்க, மறுபடியும் பிச்சை எடுத்துட்டு இருந்தான், தொழில தொடர்ந்துட்டு இருந்திருக்காங்க.
பாத்தியா சொல்லும் போது எவ்வளவு கர்வமா இருக்குன்னு.
நாம் தமிழர் மகளிர் அணி வந்து எதுக்கு வழக்கு போட்டிருக்காங்க தெரியுமா? இது நியூஸ் வர்றதுக்கு முன்னாடியே அரஸ்ட்னு ஒரு நியூஸ் வருது. வந்த உடனே இதுக்குதான் அரஸ்ட்னு இவங்க அலிபி கிரியேட் பண்றாங்களா சொல்லிட்டாருன்னு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது வேற ஒரு ட்வீட்.
ஏய் தொப்பி மூக்கி, எத்தனை பேர் பல்ல புடுங்கி சம்பாரிச்சிருப்பீங்க, இன்னைக்கு உன் பல்ல புடுங்குறேன் பார்.
ஓகே, அவர் நிறைய ட்வீட் அது மாதிரி
போட்டிருக்காரு. அதுல வந்து சொன்னதுக்காக அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கு அரெஸ்ட் பண்ணடா, சந்ததிகளை பழுதி இருப்போம், வழக்கமா கருவறுப்போம் கிருவறுப்போம் அதெல்லாம் போட்டிருந்தா எனக்கு குண்டாசு கிண்டாசு போட்டு விட்டுருப்பாங்க.
என்ன சொல்றாரு பாஸ்?
இது பத்தலையாக்கா?
அவ்வளவுதானே. என்ன என்ன என்ன?
இல்ல அதான் நாங்க வர்றதுக்குள்ளே செத்து போயிருங்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய எகத்தாளம். நீ ஆட்சி மாட்ட, உனக்கே இவ்வளவு திமிருனா படிச்சு IPS ஆகி
நீ மட்டும் அவனை நீங்க போடுற, அவனை நான் போடுறேன்டா. ஆமா
எல்லாம் சொல்லுவாங்கல்ல, 5 minutes நான் இப்ப போய் ஒண்ணு கடிச்சிட்டு ரிட்டர்ன் வரும்போது நீங்க இருக்க கூடாது.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு
அப்படிங்கிற மாதிரி பஞ்ச பேசி இதெல்லாம் இவன் கிட்ட இருந்து கத்துக்கிறது. இவன் மேடை ஏறி இப்படித்தானே பேசுறான்.
அதான்
சீமான் பேசுற மாதிரியே நாமளும் பேசுவோம் அப்படின்னு நினைப்பது, அதை செஞ்சு பார்ப்பது,
அப்புறம் வந்து உள்ள போகுது.
பயமா இருக்குடா. ஐயம்மா, ரொம்ப லாங்கா இருக்கு பாக்க.
அப்படியா? போட்ட
செந்தில் மல்லிகைப்பூவும் அல்வாவும் கொடுத்து கூப்பிட்டா வருவாங்கன்னு சொன்னீங்க, வரல அப்படிங்கிற மாதிரி.
ஒரு மனுஷன் வெளியே போயிட்டு வீடு திரும்புறக்குள்ள எவ்வளவு சலசலப்பு சச்சரவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு.
கட்டுப்படாது. ஏன்னா அது வந்து கருணாதான்
கேட்காதா?
ரொம்ப குஷியோ.
நீங்க செஞ்சதான் நானும் செஞ்சு பார்த்தேன், டொக்குன்னு புடிச்சு கொண்டு
நீங்க பேசுவார் நினைக்கிறேன் சீமான்.
பாப்பா நான் ஆம்பளையே கிடையாதுப்பா, வீணா வந்து ஏமாந்து போத சொன்னா கேளு.
அதே மாதிரி இப்ப வந்து எப்படி தம்பி துரைமுருகன் பாடின பாட்டு நானே பாடுறேன்னு சொல்லி பாடி சொல்லியிருக்காரு.
முடிஞ்சா என் மீது வழக்கு போடு.
அதே மாதிரி இப்ப ஒரு
தம்பி கரிகாலன் சொன்ன அந்த பஞ்சை நானும் சொல்கிறேன், முடிந்தால் என் மீதும் வழக்கு போடு.
வலிக்குதா?
அப்படின்னு சீமான் கேட்க மாட்டான். நீ வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆளை பாப்பான், யாரா சிக்கினதுன்னு கேட்பான், போட்டோவை காட்டுவாங்க, இது யாரா வேணும்னு கேட்டு
சாமியார் கேஸ்ல போற மாதிரில இருக்கான்.
இந்த மூஞ்சியெல்லாம் வியாபாரம் பண்ண முடியாது, திரள் நிதி வராது, இவன் அப்படியே டீல்ல விட்டுருங்க அப்படின்னு இந்த வழக்கை முடித்து விடுவார்கள்.
அனுப்பி விட்டுருவோம்,
ஐயோ, ஏங்க என்னாச்சு?
ஏசப்பா.
வாங்கினது பார்த்தாலும் மறுபடியும் வராங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.